தென்காசிக்கு பக்கத்தில் நன்னகரம்னு ஒரு சின்ன ஊர் இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற ஒரு கிணத்துல ஒரு கல்வெட்டு இருக்கிறதாக நம்முடைய தம்பி தென்பதிகை குடும்பன் வந்து தகவல் கொடுத்துருந்தாரு. அந்த கல்வெட்டை நம்ம வந்து ஆய்வு செஞ்சோம். இந்த கல்வெட்டு ஆய்வுக்கு வந்து அந்த ஊரை சேர்ந்த நன்னகரம் அப்படிங்கிறது அந்த ஊர், அந்த ஊரை சேர்ந்த ஊர் குடும்ப சூரிய நாராயணன், ராஜேஷ், சிவா, அப்புறம் வந்து பிரபாகரன், விக்னேஷ் இவங்கெல்லாம் நமக்கு வந்து உதவி பண்ணாங்க. நம்ம பக்கத்தில் இளஞ்சி ஊரை சேர்ந்த நம்முடைய பாவலர் புலவர் கோபால்குமார் இந்த ஆய்வில் பங்கெடுத்தார். அவர் வந்து நமக்கு வந்து இந்த ஆய்வுக்கு வந்து ரொம்ப உதவி செஞ்சார். இந்த அவர் அந்த தென்பதிகை குடும்பம்னு சொன்னது வந்து இந்த ந நன்னகரம் ஊரில் இருக்கிற ஒரு ஒரு கிணத்து கிணத்துல வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அந்த கிணறை வந்து ஒரு சின்ன கிணறு தான் அது, ஒரு ஊர் கிணறு அது. அந்த கிணத்தினுடைய தென்ப மதில் பகுதியோட தென்பகுதியில் இந்த கல்வெட்டை வந்து பதிச்சிருக்காங்க, பொறிச்சு பதிச்சிருக்கிறாங்க. அது வடக்கு நோக்கி அந்த கல்வெட்டு வந்து திரும்பி இருக்குது. இது வந்து நன்னகரம் மக்கள், ஊர் மக்கள் வந்து அந்த கிணத்தை வெட்டி மதில் அமைச்சாங்க அப்படிங்கிற அந்த செய்தியாக இருக்குது. இது வந்து இந்த கல்வெட்டு மொத்தம் பத்து வரிகளில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்து வரிகளுமே தற்கால தமிழில் தான். ஏறக்குறைய நூற்றி ஆறு வருடங்களுக்கு முன்பாக இந்த கல்வெட்டு வந்து பொறிச்சிருக்கிறாங்க. இருபதாம் நூற்றாண்டு கல்வெட்டு தான் இது, மிக தற்காலத்திய கல்வெட்டு இது. இந்த கல்வெட்டு வந்து கொல்லம் ஆண்டு வழக்கமாக த த தமிழ் ப பகுதிகளில், தமிழக பகுதியில் இருக்கிற அந்த தமிழ் ஆண்டுகள் இல்லாமல் கலியுக ஆண்டு அல்லது வந்து சாலிவாகன ஆண்டு அந்த மாதிரி எதுவும் சொல்லாமல் கொல்லம் ஆண்டுன்னு சொல்லி சொல்லுது, குறிப்பிடுது. ஏன்னா தென்காசி நன்னகரமெல்லாம் கேரளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கே புழக்கத்தில் இருக்கிற அந்த மலையாள ஆண்டு அது கொல்லம் ஆண்டு. அந்த மலையாள ஆண்டை வந்து இது குறிப்பிடுது. அது வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது ஆண்டு, கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி எண்பத்தி ஒன்று சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ஊருக்கு ஊர் கூடி ஊர் கூடி இந்த கிணறை வெட்டினாங்க அப்படிங்கிறது அந்த கல்வெட்டில் இருக்கிற செய்தி. இதுக்கு வந்து அந்த நன்னகரம் குடும்பு சேர்ந்த நன்னகரம் குடும்பை சேர்ந்த மாடக்குடும்பன் அப்படிங்கிறோட வந்து முயற்சி செஞ்சுருக்காரு. அதை அந்த கல்வெட்டில் சொல்கிறாங்க. மாடக்குடும்பன் முயற்சியினால் சத்தக்காரன் ஆனைமுத்து, நல்ல நல்ல கண்ணு குடும்பம் இவங்க இவங்களும் சேர்ந்து அந்த ஊரும் கூடி ஊர்க்கிணறு ஒன்று வெட்டி சுற்றி மதில் கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுதான் இந்த இதில் இருக்கிற செய்தி, மிகச்சிறிய செய்தி. இந்த இந்த கல்வெட்டுடைய செய்தி அதுதான். இது ஒரு சாதாரண செய்தியாக தோன்றலாம். ஏன்னா ஒரு ஒரு சின்ன ஊரில் இருக்கிற ஒரு குடும்பமார்கள் வந்து ஒரு தனக்காக தங்களுக்காக ஒரு ஊர்க்கிணறு வெட்டி ஒரு கல்வெட்டு அமைச்சிருக்காங்கிறது சாதாரண செய்தி இல்லைன்னா பெரிய செய்தி இருக்குன்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் அது அப்படி அல்ல. ஏன்னா இந்த கல்வெட்டில் வந்து மூன்றாவது வரியில் பார்த்தீங்கன்னா ஒரு நன்னகர குடும்பு அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இந்த குடும்பங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான வார்த்தை. அது அது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை. ஒரு எளிமையாக அந்த வார்த்தையை வந்து நம்ம வந்து கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த குடும்பங்கிறது பல இடங்களில் நம்ம வந்து தொடர்ச்சி இடையறாத இடையறாத சொல் அப்படின்னு சொல்லி நம்ம இதை பார்க்கலாம். இந்த சொல் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற ஒரு தமிழி கல்வெட்டில் மூணாம் மூணிலிருந்து ஒன்றுக்குள் இடைப்பட்ட அந்த கிமு மூணிலிருந்து கிமு ஒன்றுக்குள் இடைப்பட்ட காலத்தில் பொறிக்கப்பட்ட அந்த தமிழி கல்வெட்டில் இந்த குடும்பு அப்படிங்கிற வார்த்தை வந்து பதிவாகியிருக்கு. அது வந்து ஈழக்குடும்பிகள் அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டு சொல்லுது. அதற்கு பின்னாடி பார்த்தோம்னா பூலாங்குறிச்சின்னு ஒரு ஒரு கல்வெட்டு, புகழ் வாய்ந்த கல்வெட்டு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பூலாங்குறிச்சி மலையினுடைய தென்பகுதியில் இருக்கிற வட்டெழுத்து கல்வெட்டு அது. அந்த கல்வெட்டில் வந்து குடும்பு, குடும்பியர், குடும்பாடல் அப்படிங்கிற சொல்லலாம் பதிவாகியிருக்கு. அதுலேயே அந்த குடும்பங்கிற சொல்ல வந்து நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது பராந்தக சோழனுடைய ஆட்சி ஆண்டில், அதாவது கி ஏறக்குறைய பத்தாம் நூற்றாண்டு, கிபி பத்தாம் நூற்றாண்டில் பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் உத்தரமேரூரில் பொறிக்கப்பட்ட அந்த ஒரு கல்வெட்டில் குடும்பு, குடும்பியர், குடும்பு அப்படிங்கிற வார்த்தைகள் வார்த்தை வந்து அதுலேயும் பதிவாகியிருக்கு. இது இந்த உத்தரமேரூர் கல்வெட்டு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. சோழருடைய குடவோலை முறை, உலகம் முழுவதும் பேர் போன தேர்தல் முறை அது. அந்த காலத்தில் இந்த பத்தாம் நூற்றாண்டில் நடந்த தேர்தல் முறையை கு குறிப்பிடுற மிக பழமையான கல்வெட்டு. அதுலேயும் இந்த குடும்பு அப்படிங்கிற வார்த்தை வந்து பதிவாயிருக்கு. இந்த குடும்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து பாரிய அர்த்தம் இருக்குது, பெரிய பெரிய சொல் இருக்குது. நான் சாதாரண ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு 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 ஜாதிக்கார் அப்படிங்கிறத மட்டும் அந்த பார்த்து அந்த குடும்பங்கிற சொல்ல வந்து நம்ம வந்து கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த குடும்பங்கிற சொல் வந்து ஒரு ஆட்சி முறை, ஒரு ஆட்சி அமைப்பு, மனித நாகரிகத்தினுடைய தொடக்கத்தில் இருந்து குடும்பம் அமைப்பு, அதற்கு பின்னாடி ஒரு ஒரு சிற்று ஊர் அமைப்பு, அதற்கு பிறகு ஒரு ஒரு அரசு அமைப்பு அப்படிங்கிற அளவில் இந்த குடும்பங்கிற சொல் வந்து மிகுந்த நம்ம நம்ம வரலாறே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சொல் அது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழங்காலத்திலிருந்தே, சங்க காலத்திலிருந்தே இந்த இந்த குடும்பங்கிற சொல் இருந்ததை வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த இந்த குடும்பங்கிற சொல் இந்த இருபதாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கிணத்துலையும் இந்த சொல் இருக்குது. அதனால் இது இது இடையறாமல் இருக்குது, தொடர்ச்சியாக இந்த சொல் இருந்திருக்குங்கிறது வந்து நமக்கு வந்து நல்லாவே தெரிய வருது. இந்த இப்போ நம்ம சாதாரண பார்க்குறது வந்து சாதாரண ஒரு ஊர் ஊர் மக்கள், ஒரு நன்னகர குடும்பமார்கள் வந்து ஒரு தனக்கு தங்களுக்காக ஒரு ஊர்க்கிணறு வெட்டி பது பறிச்சிருக்கிறாங்க அப்படிங்கன்னு சொல்லி சாதாரணமாக இந்த இதை வந்து நம்ம கடந்து போக முடியல. இந்த இதில் வந்து நன்னகர குடும்பு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து பதிவாயிருக்கு. அந்த குடும்பங்கிறது வந்து மிக முக்கியமான சொல். அது வந்து அதை சொல்கிறேன். குடும்பங்கிறது வந்து இப்போ தலைமுறைகளுக்கு இந்த குடும்ப அமைப்பு பற்றி தெரியல, ஊர் அமைப்பு பற்றி தெரியல. குடும்பங்கிற சொல் ஒரு ஒரு ஜாதி குறிக்க, குடும்பு குடும்பன் அப்படிங்கிறது ஒரு ஒரு தமிழ் சமூகத்தினுடைய ஒரு ஜாதி குறிக்கக்கூடிய சொல் அப்படிங்கிற அளவில் மட்டும் தெரிஞ்சிருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து நிறையா நிறையா விஷயங்கள் இருக்குது இந்த குடும்பங்கிறதுக்கு பின்னாடி. இந்த குடும்பர்கள் முக்கியமாக தமிழகத்தில் இருக்கிற இந்த குடும்பர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த குடும்ப முறை இன்னமும் வந்து உயிரோட்டமாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு குடும்பர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் மற்ற சமூகங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருந்தாலுமே குடும்பர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளை வந்து இந்த குடும்ப முறை இன்னமும் உயிரோடு இருக்குது. இந்த குடும்ப முறை வந்து நிறையா நம்ம வந்து நிறையா பகுதிகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா முதல்ல வந்து ஊர் குடும்பம்னு ஒருத்தர் வந்து இருப்பார். அவர் ஊர் தலைவர், அந்த ஊரினுடைய தலைவர் அவர் நம்முடைய அரசர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அரசர் மாதிரி இந்த ஊர் குடும்பு. அதுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து இளவரசர் மாதிரி இளந்தாரி குடும்பம்னு ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்து வச்சுருப்பாங்க. அடுத்தது வந்து அமைச்சருக்கு நிகராக, அமைச்சருக்கு ஈக்குவலாக வாரிய குடும்பம்னு ஒருத்தர் வந்து இருப்பார். அதுக்கடுத்தது மெசஞ்சர் அல்லது தூதுவர், அந்த மாதிரி ஒற்றர், அந்த மாதிரி ப பணியெல்லாம் செய்கிறதுக்காக வேண்டி ஓடும் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இதுதான் ஊர் குடும்ப முறை. ஊர் குடும்பர், தலைமை குடும்பர், ஊர் குடும்பர், இளந்தாரி குடும்பர், வாரிய குடும்பர், ஓடும் பிள்ளை, இந்த நான்கு பகுதி தான் முக்கியமான பகுதி. சில ஊர்களில் சில இதெல்லாம் மாறி இருக்கும், முன்ன பின்ன இது வந்து மாறி இருக்கும். இதை வந்து நான் உங்களுக்கு இந்த ஊர் குடும்ப முறை, இந்த ஊர் ஆட்சி முறை, இது ஒரு ஒரு குடும்பம், ஒரு ஒரு ஊர், ஒரு குடும்ப ஆட்சி, ஊர் ஆட்சி, அப்புறம் வந்து அரசுகள் அமைப்பு, இதெல்லாம் எப்படி இந்த இந்த குடும்பங்கிற சொல் வந்து வருது அப்படிங்கிறது உங்களுக்கு விரிவாக வேறு ஒரு ஒரு பதிவில் வந்து நான் உங்களுக்கு விரிவாக விளக்கமாக சொல்கிறேன். தற்சமயத்துக்கு இளைய முறை இளைய தலைமுறை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஊர் குடும்ப அமைப்பை ஒரு ஒரு எளிமையான முறையில் முன்னாட்டம் இதை வந்து சொல்லிட்டு போகிறேன். இந்த ஊர் குடும்பர் வந்து சாவடியில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஊர் பொதுமக்கள் கூடி, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே, வயதுக்கு வந்தவர்கள் எல்லாருமே கூடி ஊர் பொதுமக்களை வந்து ஊர் பொதுமக்கள் அந்த ஊர் குடும்பரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஊர் குடும்பர் பெரும்பாலும் வயதானவராக இருப்பாங்க. அவருடைய தகுதி வந்து கட்டி கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் வந்து திருமணம் பண்ணியிருக்கணும். குழந்தைகள் இருக்கணும் அவருக்கு. குழந்தை இல்லாதவர்களுக்கோ அல்லது திருமணமாகி மனைவியை இழந்தவர்களுக்கோ திருமணம் ஆகாதவர்களோ வந்து ஊர் குடும்பர்கள் ஆக முடியாது. ஏன்னா வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் தான் ஒரு நல்லது கெட்டது ஊர் பொதுமக்களுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்ய முடியும். ஒரு வழக்கு பஞ்சாயத்து ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு அவருக்கு தான் தகுதி இருக்கிற அடிப்படையில் இந்த இதை வந்து அவங்க வந்து செய்வாங்க. அடுத்தது வந்து இந்த இளந்தாரி குடும்பங்கிறது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இளவரசருக்கு உரிய தகுதி அந்த இளந்தாரி குடும்பம் இருக்கும். அவர் ஒரு சிறு வயதாக இருப்பார். ஒரு திருமணம் ஆனவராகவும் இருக்கலாம், இல்லை திருமணம் ஆகாதவராகவும் இருக்கலாம். அவர் வந்து ஒரு இளவரசனுக்கு ஈக்குவலான ரேங்க் இருக்கிறவர். அவர் ஊர் காரியங்களில் ஊர் குடும்புக்கு உதவுற உதவக்கூடிய நிலையில் அவர் வந்து இருப்பார். ஊர் குடும்பர் இல்லாத சமயங்களில் ஊர் குடும்பம் இவர் வந்து ஆக்ட் பண்ணுவார். இவர் வந்து த தன்னுடைய பணியை வந்து தொடருவார். அது வந்து அந்த இளந்தாரி குடும்பங்கிறது அந்த இளவரசனுக்கு ஈக்குவலான இது. அதுக்கு அடுத்தது வந்து வாரிய குடும்பம்னு சொல்கிறது அமைச்சருக்கு நிகரானவர். அவர் வந்து ஊர் விஷயங்களை நல்லது கெட்டதில் மற்ற பஞ்சாயத்துகளில் வந்து ஊர் குடும்பருக்கும் இந்த இளந்தாரி குடும்பருக்கும் ஆலோசனை சொல்கிறவர், ஊர் பொதுமக்களை வந்து வழி நடத்துகிறவர், ஒரு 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 மேலோட்டமாக வழி நடத்துகிறவர், மிகுந்த புத்தி கூர்மையுடையவராக அவர் வந்து இருக்கணும். அந்த மாதிரி ஆளில் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அது வந்து அந்த வாரிய குடும்பம். அடுத்து வந்து இளந்தாரி குடும்பங்கிறது வந்து இந்த வாரிய குடும்பம் இளந்தாரி குடும்பத்துக்கும் வந்து நிறைய தொடர்புகள் அதிகமாக இருக்கும். ஊர் குடும்பரோட இவங்க வந்து க ஆலோசனைகளை வந்து ரொம்ப கலந்து பண்ணிக்குவாங்க. அடுத்துக்கு வந்து ஓடும் பிள்ளை. இந்த ஓடும் பிள்ளைங்கிறவர் வந்து ஒரு ஊர் அமைப்பில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது பக்கத்து ஊருக்கு ஊர் குடும்பருக்கோ அல்லது வந்து வாரிய குடும்பருக்கோ இளந்தாரி குடும்பருக்கோ தகவல் சொல்லலாம் அப்படின்னா அந்த ஓடும் பிள்ளை தான் போவார். இவர் ஒரு மெசஞ்சர் மாதிரி, ஒரு தபால்காரர் மாதிரி, அல்லது ஒற்றர் மாதிரி, ஒரு தூதுவர் மாதிரி இவர் வந்து இவருடைய பணி அதுதான். அது இந்த இந்த ஊர் குடும்பு, இளந்தாரி குடும்பு, வாரிய குடும்பு, இந்த ஓடும் பிள்ளை இவர்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஒரு வழி வழியாக வரமாட்டாங்க. பாரம்பரியமாக ஒரே குடும்பத்தில் வந்து வரமாட்டாங்க. இவங்க இவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க. இவங்க வந்து வருடத்துக்கு ஒரு முறை, பெரும்பாலும் வருடத்துக்கு ஒரு முறை தேர்ந்தெடுப்பாங்க. இவர்களுடைய பணியினுடைய சிறப்பை பார்த்து இவர்களை தொடர்ந்து வர்றதும் உண்டு. தொடர்ச்சியாக சில வருடங்கள் ஆயுள் முழுதும் வர்றதும் வந்து உண்டு. இது மாதிரி ஒரு அமைப்பு தான் குடும்ப அமைப்பு. குடும்பு அப்படிங்கிற அமைப்பு அதுதான். அதுதான் இந்த இந்த கிணற்று கல்வெட்டு அதை தான் சொல்லுது. நன்னகரம் குடும்பு அப்படின்னு சொல்லி சொன்னது. நன்னகரம் குடும்பரோ குடும்பம்னு சொல்லலை. அந்த ஆட்சி அமைப்பு நன்னகர ஊர் குடும்பு முறை, ஊர் ஆட்சி முறையை வந்து ஊர் ஆட்சி முறையில் அந்த ஊர் மக்கள் கூடி ஒரு பொது கிணறு வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் இந்த சொல்லு சொல்லுது. சில சமயத்தில் இந்த தீர்ப்புகளை, பஞ்சாயத்து தீர்ப்புகளை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுவாங்க. தண்டனை கொடுக்குற போது இந்த ஊர் பொது கிணத்துல அந்த தண்டனை பெற்றவர்களை வந்து தண்ணி எடுக்கக்கூடாது, நீர் இருந்தக்கூடாது, நீரில் எடுக்கக்கூடாது, தண்டனை எல்லாம் அதெல்லாம் இருக்குது. இதுதான் இந்த ஊர் குடும்ப முறை. இதை வந்து இது ஒரு விரிவான பகுதியில் வந்து நம்ம வந்து பின்னாடி கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி.